எல்லாம் நன்மைக்கே அந்த தலைப்புல தான் உங்ககிட்ட பேச போறேன். எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்றதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எது நடந்தாலும் அது நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி யார் உங்களை வெறுத்தாலும் அதை நன்மைக்குன்னு எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்தாலும் சரி, கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சாலும் சரி, அதுவும் நீங்க நன்மைக்கே அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கணும். இதுக்கு கூட ஒரு கதை வந்து சொல்றது வழக்கம். நிறைய பேருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த நேரத்துல ஒரு குட்டி ஸ்டோரி வந்து சொல்றேன். ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தாங்க. அந்த ராஜாவுக்கு வேட்டையாடுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வேட்டையாட போற சமயத்துலலாம் எப்பவுமே தன்னுடைய மந்திரியை வந்து கூட வந்து கூட்டிட்டு போவாரு. அப்படிதான் வந்து ராஜா வந்து பண்றது வழக்கம். ஒரு நாள் என்னன்னா, ராஜா அவருடைய அரண்மனையில ஆப்பிள வந்து வெட்டி வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அப்போ அவருடைய கையில இருந்த கத்தி கவனிக்காம என்ன ஆயிரும், அவர் கையில வந்து பற்றும், ரத்தம் நிறைய வந்து வழிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல அந்த இடத்துல மந்திரி வருவாரு. அப்போ அந்த கையில, ராஜா கையில ரத்தம் வருது. அந்த சமயத்துல நம்ம மந்திரி என்ன சொல்வாரு அப்படின்னா, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொல்வாரு. இதை கேட்டதும் ராஜாவுக்கு வந்து பயங்கர கோபம் வந்துரும். ஏன்னா தன்னுடைய கையில காயப்பட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல மந்திரி வந்து எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய கோபத்தால என்ன பண்ணுவாரு, அந்த மந்திரிய வந்து ஒரு சிறையில அடைக்க சொல்லி மத்தவங்களை ஆடையிட்டு காவலாளிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அவரை பிடிச்சு சிறையில அடைச்சிருவாங்க. சிறையில வந்து அடைச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து அடுத்த நாட்கள்ல வந்து அவர் வேட்டையாடல வந்து போவார். அதாவது மந்திரி இப்ப சிறையில இருக்கிறதுனால இந்த சமயத்துல ராஜா வந்து அவர் என்ன பண்ணுவாரு, வேட்டையாட போவாரு. போகும்போது ஹம் அப்போ அந்த இடத்துல காட்டுக்குள்ள போறாரு. ரொம்ப தூரம் போறாரு, நல்லா வேட்டையாடதான் செய்யறாரு. அப்போ திடீர்னு அந்த காட்டுல உள்ள அந்த காட்டுவாசி ஜனங்கள் வந்து அவரை வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சு அவரை பலி கொடுக்கறதுக்காக போற சமயத்துல அவர் கையில இருக்கிற காயத்தை பார்த்தோன்னே அதுல உள்ள ஒரு கூட்டத்துல உள்ள ஒருத்தர் வந்து, எங்களுடைய இதுல எப்படி நம்ம பலி கொடுக்கணும் அப்படின்னா சிறு காயம் கூட இல்லாம இருக்கிறாதான் பலி கொடுத்தா அது வந்து சரியா இருக்கும், இது வந்து சரி வராது, அதனால என்னது அதாவது அந்த பலிக்கு ஏற்றதால இருக்காது, அதனால ராஜா என்ன பண்ணுவாங்க அப்படி சொல்லிட்டு வந்து விட்டுருவாங்க, விடுவிச்சிருவாங்க. ராஜா வந்து அரண்மனைக்கு வந்து அதுக்கப்புறம் அவர் சிறையில வச்சிருக்கிற அந்த இடத்துக்கு போய் மந்திரியை போய் வந்து சந்திப்பாரு. அப்போ சந்தே சந்திக்கிற சமயத்துல கூட ஆஹ் வந்து ராஜா வந்து சொல்லுவாரு, நீ எல்லாம் நன்மைக்கே அப்படின்ட்டு சொன்னா அதே மாதிரிதான் என்னது எனக்கு வந்து நான் போனேன், என் கையில காயப்பட்டிருந்தனால என்ன பண்ண, அந்த ஒரு காரணத்தாலதான் அந்த நேரத்துல என்னுடைய உயிர் போகாம நான் பிழைச்சு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எனக்கு மந்திரியை அந்த சிறையில இருந்து வெளியே எடுத்துருவாரு. வெளியே வந்து அவர் வந்து வெளியே வந்துருவாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமும் கூட மந்திரி திருப்பி வந்து எல்லாம் நன்மைக்கே, நான் சிறையில இருந்ததும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
அப்போ வந்து அவர் சொல்ல வந்து, என்ன இப்படி சொல்றியே, நீ சிறையில இருந்து என்ன நன்மைக்கு, உனக்கு வந்து ஒரு தண்டனை மாதிரி கிடைச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி ராஜா சொல்வாரு. அப்போதான் வந்து அந்த மந்திரி சொல்வாரு, இப்ப மட்டும் நீங்க அன்னைக்கு எனக்கு தண்டனை கொடுக்கல அப்படின்னா நானும் வழக்கமா உங்க கூட தானே பொதுவா வேட்டைக்கு வருவேன், உங்க கூட வந்திருப்பேன் வழக்கமா வர்ற மாதிரி. அப்போ அந்த காட்டுல உள்ள மக்கள் வந்து உங்களுக்கு காயம் கையில இருந்ததுனால பலி கொடுக்காம அனுப்பிட்டாங்க. ஆனா நான் என் கையில எந்த காயமும் கிடையாது, என் உடல்ல எந்த காயமும் கிடையாது இல்லாததுனால உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க, எனக்கு வந்து என்ன வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பலி வந்து பலியிட்டு இருப்பாங்கல்ல, அப்ப என் உயிருக்கு வந்து போயிருக்கும். உங்க நீங்க எனக்கு தண்டனை தரப்போய் தான் நான் சிறையில இருந்தேன், அதனாலதான் என்ன என்னுடைய உயிர் வந்து பா காப்பாற்றப்பட்டது, எனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லி அவர் சொல்வார். எல்லாம் நன்மைக்கு அப்படின்றது. இப்போ இந்த கதையில இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் சொன்னது உண்மைதானே. அதாவது அவருடைய விஷயத்துல கெடுதல் நடந்திருந்தாலும் அதுவும் கூட ஒரு நன்மைக்காக தான் இருந்திருக்கு. ராஜா கையில அறு அறுபட்டு கை வெட்டப்பட்டு அதுல ரத்தம் வந்து அந்த காயத்தினாலதான் அவருடைய உயிர் வந்து காப்பாற்றப்பட்டது. அதே மாதிரிதான் மந்திரியை வந்து ராஜா கோபத்துல வந்து எல்லாம் நன்மைக்குன்னு சொன்ன கோபத்தை அவர் சிறையில அடைச்சிட்டு அவர் போனதுனாலதான். அதனாலதான் என்னது அந்த மந்திரிக்கு வந்து அந்த காட்டுல உள்ள மக்கள் வந்து அவருக்கு வந்து பலி கொடுக்கல. ஏன்னா அவர் இங்க சிறையில இருந்தார். மற்றபடி அவரும் கூட போயிருப்பாரு, அவருக்கு வந்து அந்த உயிர் வந்து இல்லாம போயிருக்கும், அதாவது இறந்து போயிருப்பாரு. இப்போ வந்து இதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலும் கூட, இந்த வீடியோ பாக்குற உங்க வாழ்க்கையிலும் கூட ஏதாவது ஒரு விஷயம், ஒரு கெட்ட சம்பவமோ ஒரு கஷ்டங்களோ வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா அதுவும் நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. உங்களை யாராவது வேலையை விட்டு அனுப்புறாங்களா, வேலையை விட்டு தூக்குறாங்களா, அதுவும் நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. அத ஒரு வேலை இல்லை அப்படின்னா நீங்க அந்த வேலை இருந்துச்சுன்னா அதே வேலையில தான் இருப்பீங்க, வேற வேலைக்கு போக மாட்டீங்க, இன்னொரு இடத்துல வந்து வேலையை தேடி போக மாட்டீங்க. அப்ப அவங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னா நீங்க அப்பதான் நீங்க இன்னொரு வேலையை வந்து தேடி ஒரு உங்களுக்கு ஏத்த வேலையா இதை விட வந்து பெஸ்டா, இதை விட சம்பளம் அதிகமான உள்ள வேலையில நீங்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால அதுவும் நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. வேலையை விட்டு அனுப்புனாலும் நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. உங்களை யாராவது வந்து ரொம்ப வந்து இழிவா நடத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னாலும் அது நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. அதுல இருந்து ஒரு விஷயம் கத்துக்குவீங்க. அதாவது அவங்களுடைய வந்து மத்தவங்க மக்கள் இப்படியும் இருக்காங்க அப்படின்னு கத்துப்பீங்க. அதுவும் நல்லதுக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில கஷ்டப்பட்டாலும் அதுவும் நல்லதுக்கு நினைச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரிதான் ஏதாவது ஒரு சம்பவத்திலையும் ஏதாவது ஒரு நல்லது நல்லது அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அதனால உங்களுக்கு வாழ்க்கையில வந்து கஷ்டம் வந்தாலும் சரி, அதாவது வாழ்க்கையே கஷ்டமா இருந்தாலும் சரி, அதுல இருந்து ஏதாவது ஒரு நல்லது இருக்கும், கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்கும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. அதை மட்டும் இந்த வீடியோ மூலமா உங்க எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன்.